Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 29/9/2025 திங்கட்கிழமை, மூலம் நட்சத்திரம், 55 5 புதன், 55 2 5 2 புதன் சேர்ந்த ஒரு கலவை. இந்த கலவை எப்படி இருக்கும்? கலகலப்பை கொடுக்கும். புதன் என்றாலே பேச்சு, இரண்டு புதன் சேர்ந்தது கலகலப்பாக இருக்கும். கவலையை மறக்கச் செய்யும் இவர்களது பேச்சு. இந்த எண்ணுக்கு ஒரு தனி மதிப்பே உண்டு. இந்த எண்ணின் ஆதிக்க உள்ள ஒரு இடத்தில் ஒரு சிடுமூஞ்சியை உட்கார வையுங்கள். ஒரு மணி நேரம் கழித்து பாருங்கள், சிடுமூஞ்சி சிரித்த மூஞ்சி ஆகும். அதுதான் இந்த எண்ணின் பெருமை. சந்தோஷமாக இருப்பதற்கு என்ன வழி? அந்த வழியை இந்த எண் கற்றுக் கொடுக்கும். மனிதாபிமானம் உண்டு. ஏனென்றால் கடுமையான ஒரு பேச்சு பேசி மனதை காயப்படுத்துகின்ற ஒரு விஷயம் இந்த 55க்கு பிடிக்காது. வருவோரையெல்லாம் சந்தோஷப்படுத்த வேண்டும், சிரிப்பு காட்ட வேண்டும். இந்த லாஃபிங் புத்தாஸ் என்று நாம் படித்திருப்போமே, கிட்டத்தட்ட அதே போல்தான் இவர்கள். எப்போதுமே சந்தோஷமாக இருக்க வேண்டும். இந்த சந்தோஷமாக இருப்பதற்கு சிரிப்பு வேண்டும், நகைச்சுவை வேண்டும். அது இவர்களிடத்தில் பஞ்சமில்லை. ஆக 55 என்ற ஒரு இடம் சந்தோஷத்தை தருகின்ற ஒரு இடம், கலகலப்பை உருவாக்கும் ஒரு இடம். செட்டியார் மிடுக்கா சரக்கு மிடுக்கா என்று கேட்பார்கள். ஒரு பழமொழியே உண்டு. செட்டியாரும் மிடுக்கு சரக்கும் மிடுக்கு என்றால் எப்படி இருக்கும்? இணை சொல்ல முடியாத அளவுக்கு உயர்வாக இருக்கும். அந்த உயர்வு இந்த 55 இந்த எண்ணில் இருக்கிறது. யாராவது ஒருவர் ஏதேனும் ஒரு வியாபாரம் தொடங்க வேண்டும் என்று விரும்பினால் அந்த பெயர் எண் 55 என்று வருவதாக இருந்தால் கலகலப்பாக இருக்கும். வருவோரெல்லாம் மகிழ்ச்சியோடு வருவார்கள், மகிழ்ச்சியோடு செல்வார்கள், நமக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்துவார்கள். ஆக 55 என்ற எண் வியாபாரம் செய்கின்ற இடத்தில் வெற்றி கொடி நாட்டும். ஏனென்றால் 2 புதன். இந்த புதனின் இன்னொரு தன்மை, புதன் என்று சொன்னாலே சற்று கோழைத்தனம் உண்டு. இது ஒரு வகையில் நல்லது. அராஜகத்திற்கு துணை போகாது, அடிதடி சண்டையில் இறங்காது, எல்லாம் பேசி தீர்ப்போம் என்ற ரூபத்தில் போகும். எனவே அமைதிக்கு பஞ்சம் இருக்காது. ஆக 55 என்பது ஒரு கலகலப்பை ஏற்படுத்துகின்ற ஒரு எண். வியாபாரம் செய்யும் இடத்திற்கு மிக மிக உகந்த எண் இந்த எண். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, துணிச்சலான ஒரு முடிவெடுத்து அதன்படி நடந்து பெரும் லாபத்தை நீங்கள் பார்க்கும் நல்ல நாள் இந்த நாள். ரிஷபராசி அன்பர்களே, புதுமையான ஒரு செயல்பாடு இன்று உங்களை உயர்த்துகிறது, குறிப்பாக தொழில்துறையில். மிதுன ராசி அன்பர்களே, உன்னால் நான் கெட்டேன், என்னால் நீ கெட்டாய் என்று கெட்டுப்போனதற்கு காரணம் சொல்வார்களே ஒரு பழமொழி மூலமாக, அதன்படி இன்று உங்களுக்கு நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. கூட்டாளிகளுடன் சேர்வதில் கவனம் தேவை. கடகராசி அன்பர்களே, தோல்வி நன்மையை செய்யுமா தீமையை செய்யுமா? பல இடங்களில் தீமை செய்யும், ஒரு சில இடங்களில் நன்மையை செய்யும். அந்த ஒரு சில இடங்களில் என்ற கணக்கு இன்று உங்களுக்கு வேலை செய்கிறது. ஒரு தோல்வி உங்களுக்கு நல்ல லாபத்தை ஏற்படுத்த இருக்கிறது.
சிம்ம ராசி அன்பர்களே, புகழ் உண்டு. நடக்க வேண்டிய ஒரு நல்ல காரியத்தை நிறைவாக செய்து முடித்ததால் இன்று உங்களுக்கு புகழ் உண்டு. கன்னிராசி அன்பர்களே, உங்களது முழு திறமையையும் காட்டி வந்துவிட்ட ஒரு கஷ்டத்தை போக்குகின்ற முயற்சியில் வெற்றி. துலாம் ராசி அன்பர்களே, நமக்கு எப்படியாவது இது கிடைக்க வேண்டும், எப்படியாவது இதை நடத்தி முடிக்க வேண்டும் என்ற ஆவலில் ஒரு கடும் முயற்சியை நீங்கள் மேற்கொண்டு என்னதான் கஷ்டப்பட்டாலும் நீங்கள் நினைத்த இலக்கை இன்று அடைய முடியாது என்று காட்டுவதால் உணர்ச்சி வசப்படக்கூடாது. நீங்கள் இன்றில்லாவிட்டால் நாளை பார்த்து கொள்ளலாம். விருச்சக ராசி அன்பர்களே, பேச்சால் வெற்றி. இன்று உங்கள் பேச்சின் மூலம் உங்கள் தேவையை வரவழைத்துக் கொள்வீர்கள், உங்கள் ஆசையை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். பேச்சால் வெற்றி. தனுசு ராசி அன்பர்களே, எல்லோரும் முயற்சி செய்வார்கள். முயற்சி செய்யாதவர் யாருமே இல்லை. ஆனால் அந்த முயற்சி நன்முயற்சியாக இருக்க வேண்டும், வெற்றி தரும் முயற்சியாக இருக்க வேண்டும். இதுதான் முக்கியம். இன்றைய தினம் வெற்றி தரும் முயற்சியை நீங்கள் செய்வீர்கள். மகர ராசி அன்பர்களே, கையில் கிடைக்க வேண்டியது இன்னும் ஒரு 10 செகண்ட் இருந்தால் போதும், கையில் கிடைத்திருக்கும். நீங்கள் ஒரு பேச்சு பேசுகின்றீர்கள். இந்த பேச்சால் கிடைக்க வேண்டியது கிடைக்காமல் போகிறது. இந்த நாள் அப்படி காட்டுகிறது. எனவே பேச்சில் கவனம் வேண்டும். கும்பராசி அன்பர்களே, நிறைந்த லாபம் உண்டு. தனி ஒரு மனிதனாக நின்று இந்த லாபத்தை நீங்கள் பெறுவீர்கள். நல்ல நாள்.
மீனராசி அன்பர்களே, செய்யும் வேலையில் இன்று அலட்சியம் கூடாது. கண்ணும் கருத்துமாக இருந்து வேலை பார்க்க வேண்டும். ஏனென்றால் கவன பெசகால் ஒரு சில கஷ்டங்களை அனுபவிக்கலாம் என்று காட்டுகிறது. எனவே அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.